Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷல் என்னென்ன ராசி பலன்கள் அமைய போகுது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். அதனால் உங்களுக்கும் முழு பெனிஃபிட் கிடைக்குங்க. ஏன்னா டைரக்டா உங்க ராசி பலன்களை நீங்க பார்த்துக்க முடியும். மேலும் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் புதிய ராசி பலன்களை தினசரி நீங்கள் வந்து மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறுவீங்க நண்பர்களே. வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுதுங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடம் மே மாதம் 11ஆம் தேதிங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 28ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சதுர்த்தி தினமாக அமைந்துள்ளதுங்க. சதுர்த்தி விரதம் அனுஷ்டித்து விநாயகர் வழிபாடு செய்வது இன்றைய தினம் ஸ்பெஷலான ஒரு வழிபாடாக அமையும். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் ராகு சேர்க்கையும், 3ஆம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 5ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கும்பராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில எதிர்காலம் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினம் அமைய காத்திருக்குங்க. எனவே இன்றைய தினம் நீங்க வந்து அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கான நல்ல செய்திகள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில வந்து சேருங்க. மேலும் நல்ல வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு வீடு தேடி வருங்க. கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பும் முத்து முத்தாக இருக்கும். அதை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுனால மிஸ் பண்ணிடக்கூடாது நண்பர்களே. எந்த வாய்ப்புகள் கிடைத்தாலும் அதை கப்பனு பிடிச்சி நீங்க வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றணும் அப்படின்னா அதற்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உதவி செய்வாங்க. எனவே அவர்கள் மூலமாக மகிழ்ச்சியில் உண்ணுங்க. அலுவலக பணிகள்ல இன்றைய தினம் முக்கியமான சில அழைப்புகள், கால் லெட்டர் உங்களுக்கு வரலாம். எனவே வேலைவாய்ப்பு குறித்த நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்கிறதுனால உடல் தொந்தரவுகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டத்தை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக கிடைக்க பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்கள் இப்பொழுது உங்க பணிகளை வந்து மாற்றம் செய்யக்கூடாதுங்க. எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி, இருக்கிற வேலையிலே இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா இப்ப நீங்க வேலை மாற்றம் செய்யாம இருந்தீங்க அப்படின்னா எதிர்காலம் மிகச்சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. இப்பொழுது அல்லது ஒரு 2 வருடங்களுக்கு உங்க பணிகளை அப்படியே கன்டினியூ பண்ணீங்க அப்படின்னா உங்க அலுவலக பணிகளில் நீங்க மிகப்பெரிய உயர்வை பெற முடியும் நண்பர்களே. எனவே உங்க உழைப்பை போடுங்க. கடினமான வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, 2 வருஷம் உங்க வேலையில மாற்றாம இருக்கிற வேலையிலேயே நீங்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இல்லைனாலும் எதிர்காலம் ரொம்ப வேற லெவலில் பர்ஃபெக்டாக இருக்கும் நண்பர்களே. அதனால இருக்கிற வேலையை இருக்கிறது உங்களுக்கு நல்லது. நீங்க ஜாப் மாற்றம் செய்ய வேண்டாம். புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி கொண்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். எழுத்து இலக்கியம் சார்ந்த பணிகள் இன்னைக்கு ஆர்வம் ஏற்படும். மறைமுகமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அது எல்லாத்தையும் நீங்க வெற்றிகரமாக கடந்து வருவீங்க. அதனால எதிர்ப்புகளை நீங்கள் தாண்டி வரக்கூடிய வெற்றிகரமான ஒரு நாள். நீங்க நிறைய முயற்சிகள் செய்யலாங்க. உங்க முயற்சிக்கு உண்டான புதிய வாய்ப்புகளும் இன்னைக்கு நிறையவே உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பண வருமானத்தை எப்படிலாம் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஐடியாக்களும் உங்களுக்கு வரும். அதை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணி வருமானத்தை நீங்க அதிகரித்துக் கொள்ள முடியும். மனதுல வந்து இன்னைக்கு நல்ல முடிவு எடுப்பீங்க. தீர்க்கமான ஒரு சந்தோஷமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அந்த திடமான மனநிலை உங்களுக்கு வெவ்வேறு வகையில பெனிஃபிட்டாக இருக்கும் நண்பர்களே. நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. நீங்க ஏதாவது பயணங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா, எதுவும் நீண்ட தூரம் பயணங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா அதுக்கு பிளான் பண்ணலாம் இன்றைய தினம். அதனால உங்களுடைய ஆரோக்கியமும் சக்தியும் வந்து கண்டிப்பாக மிச்சம்படும் நண்பர்களே. பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. பிஸியான ஷெட்யூல் நடுவுலையும் நீங்க உங்களது உடல் சோர்வுகளை எளிதாக சமாளிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மற்ற நாட்களை விட இன்னைக்கு பொருளாதார வளர்ச்சி சூப்பராக இருக்குங்க. வியாபார ரீதியாக உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்குங்க. போதுமான கையிருப்பு பணம் கையில இருந்துகிட்டே இருக்கும். குடும்ப வாழ்க்கையில உங்களுக்குன்னு தனி விசேஷமான இடம் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. நேரம், வேலை, பணம், நண்பர்கள், குடும்பம், உறவினர்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் காதல் வாழ்க்கையிலும் இன்றைய தினம் அதிகமான இன்பத்தை பெற முடியும். உங்க காதல்ல நீங்க உங்களையே மறக்கக்கூடிய அளவுக்கு காதல் வாழ்க்கை தித்திப்பாக மாறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. சில பேர் கூட பழகும் போதும் பேசும்போதும் பாத்தீங்கன்னா புரிஞ்சிக்கவே முடியாது. திடீர் வித்தியாசமா இந்த இதோ பண்ணுவாங்க. அவருடைய சிந்தனைகளே வேற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நபர்கள் கூட நீங்க இருக்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்காதுங்க. நேர விரயம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக தான் உருவாகும். அதனால எதிர்காலத்துல கூட உங்களுக்கு தொல்லை தான் வருமே தவிர வேற எந்த பெனிஃபிட்டும் கிடைக்காது. ஸோ புரிந்து கொள்ள கஷ்டமா இருக்கக்கூடிய நபர்கள் கூட இருக்கிறத நீங்க தவிர்க்கிறது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் உடல் ரீதியாக நல்ல நெருக்கம் உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை வேற லெவலில் சிறப்பாக இருக்குங்க. உங்க வார்த்தைகள் என்னவாக இருந்தாலும் அதை உங்க குடும்ப உறுப்பினர்கள் வந்து கவனமாக கேட்க மாட்டாங்க. அதனால உங்க வார்த்தைகளுக்கு மதிப்பில்லாமல் போறதுனால நீங்க கொஞ்சம் கோவப்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில கோவப்பட்டு நீங்க தவறான வார்த்தைகள் எதுவும் பேசிட வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் தெளிவாக யோசித்து நிதானித்து நீங்க நடந்து கொண்டீங்க அப்படின்னா குடும்ப வாழ்க்கையை அழகாக மாற்றிக்கொள்ள முடியும். உங்களுக்கு நேரத்தின் மதிப்பு வந்து கண்டிப்பாக தெரியும். அதனால நேர மேலாண்மையுடன் செயல்படுங்க நண்பர்களே. உங்களுக்கான பண வரவுகள் தாராளமாக வந்து சேரும். குடும்பத்துக்கான தனியாக விசேஷமாக நீங்க ஏதாவது பிளான் பண்ணி உங்களுக்கு குடும்பத்து மேல எவ்வளவு அக்கறை இருக்கு அப்படின்றத நீங்க காட்டலாம். அதுக்கான முயற்சிகள் நீங்க செய்வது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. எனவே நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இந்த தினம் உற்சாகமாக உங்க பணிகளை செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சூப்பராக இருக்கிறதுனால நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணலாம். நல்ல அழைப்புகள் உங்களுக்கு வரும். நல்ல வாய்ப்புகளும் புதிதாக வரும். எல்லாத்தையும் நீங்க சிறப்பாக பெஸ்ட்டாக பயன்படுத்திக் கொண்டு இன்றைய தினத்தை வந்து நீங்க மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. உங்களுக்கு புதிதாக ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படுறதுனால சந்தோஷம் கண்டிப்பாக குறையாமல் இருக்கும். எதிர்ப்புகள் விலகக்கூடிய ஒரு நாள்ங்க. முயற்சி கொண்ட நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பணத்தை வந்து வருமானத்தை வந்து அதிகப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஐடியாக்கள் உருவாகும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை நான் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி லைட் கிரீன் கலர் நீங்கள் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 6 இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் இலக்கியம் எழுத்து சார்ந்த பணிகளை உங்களுக்கு ஆர்வம் ஏற்படுங்க. புதிதாக உங்களால் வந்து நிறைய நல்ல ஒரு ட்ரெஸ் வாங்க முடியும். மேலும் தங்க நகைகள் போன்ற ஆபரணங்களையும் வாங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு மறைமுகமான எதிர்ப்புகளை கூட நீங்கள் கடந்து வருவீங்க. அதனால் வெற்றிகரமாக இன்றைய தினம் உங்கள் எதிர்ப்புகளை தாண்டி வரக்கூடிய ஒரு நாள். உங்கள் முயற்சி கொண்டான நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து சேரும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் பண வருமானம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. அந்த மாதிரி ஐடியாக்கள் உங்களுக்கு நிறைய உருவாகும். உங்கள் ஐடியாக்கள் மூலமாக நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. மன ரீதியாக சில முக்கியமான முடிவுகளை தீர்க்கமாக எடுப்பீங்க. எனவே மன உறுதியுடன் செயல்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து உங்கள் மன உறுதியை வந்து பிரதிபலிக்கும் நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.